அன்பார்ந்த அன்பர்களுக்கு வெடியுப்பு ஜெயநீரை பற்றி கூறுகிறேன். ஒரு அரை கிலோ வெடியுப்பு, புளி ஒரு 1.5 கிலோ, ரெண்டையும் கலந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா உலக்கையில் இடித்து அதை எடுத்து ஒரு டோப்பில் கொண்டு வைத்து ஒரு பானையில் போட்டு தீ வைத்து எரித்தால் எரியும். தீயெல்லாம் எரிஞ்ச பின்னாடி சாம்பல் ஆகிடும். சாம்பல் ஆன பின்னாடி 2 நாள் கழித்து ஏனாமல் பென்சி தடுத்தல் போட்டு பனியில் வச்சா ஜெயநீர் ஆகும். தினம் தினம் வர ஜெயநீர் வடித்து எடுத்துக்கொண்டால் தாளகத்தை சித்தர்கள் சொன்ன முறையில் அரைத்து எடுத்து புடம் போட்டால் 90 சிலேத்மம் தொழிற்து ரோகம் 96, வாதத்தில் வந்த சிலேத்மம், பித்தத்தில் வந்த சிலேத்மம், அதாவது தொந்த சிலேத்மம், இது மாதிரி வியாதிகள் எல்லாம் குணாகும். நாடி தெரிஞ்சு கொடுத்தா எல்லா வியாதிகளுக்கும் அனுமானம் அறிஞ்சு என்ன இதை செய்யா பரமசெய்யான் கடிக்கிற மாதிரி விஷங்களுக்கும் கொடுக்கலாம். மேலே தடிப்பு அரிப்பு இது எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். பல வகையிலையும் நாடி பார்த்து கொடுத்தா பல வியாதி குணப்படுத்தும். இது தாள பற்பம். இது அகத்தியர் பரிபூர்ணம் 400.
கட் பண்ணு.